அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உம்முல் முஃமினீன் ஹப்சார் அலி அல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி. ஹஜ்ரத் ஹப்சார் அலி அல்லாஹ் அவர்கள் ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹ் அவர்களின் மகளும் அப்துல்லாஹ் இப்னு உமர் அவர்களின் சகோதரியும் ஆவார்கள். இவரின் முதல் கணவர் கனீஸ் இப்னு ஹுதை ஹுதாஃபா ரலி அல்லாஹு என்பவராவார். இவர்கள் பத்ர் யுத்தத்தில் காயமுற்று சில தினங்களுக்கு பிறகு வஃபாத்தாகிவிட்டார்கள். அதன் பிறகு அன்னலார் அவர்களை மணந்து கொண்டார்கள். இவர் மிகவும் சிறப்புக்குரியவர் ஆவார்கள். இவரை பற்றி இப்னு சஅத் பின் வருமாறு குறிப்பிட்டுள்ளார். பகலில் நோன்பிருப்பார்கள், இரவெல்லாம் வணங்குவார்கள். இறுதி வரை நோன்பு வைக்கும் அமல் தொடர்ந்து கருத்து முரண்பாட்டை வெறுப்பார். தஜ்ஜால் மற்றும் அவனின் குழப்பத்தை எண்ணி பெரிதும் பயப்படுவார்கள். இவருக்கு ஹதீஸிலும் சட்ட நுணுக்கங்களிலும் பெருமளவில் ஈடுபாடு இருந்தது. ஹதீஸ் நூற்களில் இவர்கள் அறிவித்த அறுபது ஹதீஸ்கள் இடம்பெற்றுள்ளன. இவர்கள் ஹஜரத் அமீர் முஆவியர் அலி அல்லா அவர்களின் ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சாபான் மாதம் வஃபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மதினாவின் கவர்னர் மர்வான் ஜனாசா தொழுகை நடத்தினார். ஜன்னத்துல் பக்கியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். நோயாளி நலம் பெறுதல். ஒரு பெண்மணி தமது நோயுற்ற மகனுடன் அன்னலாரின் சமூகம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இவனுக்கு இவ்வளவு வயதாகிறது, ஆனால் இவன் நிலையை பாருங்கள், அல்லாஹ் இணை இவனை மரணமாக்க துஆ செய்யுங்கள் என்றார். அதற்கு அன்னலார், இல்லை, அல்லாஹ் இவனுக்கு ஆரோக்கியத்தையும் இளமையையும் மேலும் நற்செயல் புரிபவராகவும் அல்லாஹ்வின் பாதையில் போராடி வெட்டுப்பட்டு ஷஹீதாகி சுவனத்தில் நுழைபவராகவும் ஆக்கிடவும் என துஆ செய்யப் போகிறேன் என்று கூறி அதுவும் செய்தார்கள், துஆவும் செய்தார்கள். அன்னலார் கூறியவாறே ஆனது. அவங்க பேர் குறிப்பிடல, பிரச்சனை. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. பள்ளிவாசலை தொழுதல். நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், எந்த முஸ்லீம் நோ தொழுவதற்காகவும் திக்ரு செய்வதற்காகவும் பள்ளிவாசலை தனது இருப்பிடமாக ஆக்கிக் கொள்கிறாரோ அவரை கண்டு அல்லாஹ் தன் குடும்பத்தில் ஒருவர் வீட்டிற்கு திரும்பி வந்தால் அவ்வீட்டார் மகிழ்ச்சியடைவதைப் போன்று மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான். எந்த முஸ்லீம் தொழுவதற்காகவும் திக்ரு செய்வதற்காகவும் பள்ளிவாசலை தனது இருப்பிடமாக ஆக்கிக் கொள்வாரோ அவரை கண்டு அல்லாஹ் தன் குடும்பத்தில் ஒருவர் வீட்டிற்கு திரும்பி வந்தால் அவ்வீட்டார் மகிழ்ச்சி அடைவதைப் போன்று மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான்.
இன்ஷா நம்ம எல்லாருமே அந்த மாதிரி வரலாங்களா இன்ஷா அல்லாஹ். அழகான விஷயம் பாருங்களேன். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கின்றாங்க. இப்னு மாஜால பதிவு செய்யப்படுது. சஹீஹ் இப்னு மாஜா சஹீஹ் எட்நூறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. நரக நெருப்பிலிருந்து விடுபட துவா. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து விடுபட இந்த துவாவை ஓத வேண்டும். ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபகுஃபிர் லனா துனூபனா வகினா அஸாபன்னார். எங்கள் இரட்சகா, நாங்கள் ஈமான் கொண்டோம், ஆகையால் எங்கள் பாவங்களை மன்னித்து நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாயாக. ஐந்தாவது தலைப்பு, இவர் இது ஒரு இது ஒரு அர்த்தம். இன்னொரு துவாவும் போட்டிருக்காங்க பாருங்க. எங்கள் இரட்சகா, இன்னும் உன் தூதர் மூலமாக எங்களுக்கு நீ வாக்களித்ததை தந்தருள்வாயாக, மறுமை நாளில் எங்களை இழிவுபடுத்தாது இருப்பாயாக, நிச்சயமாக நீ வாக்கு மீற மாட்டாய். இந்த துவாவோட இன்னொரு பகுதி இங்கே வரல. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சாப்பிட்ட பின் நன்றி செலுத்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உணவு உண்ட பிறகு எவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறாரோ அவர் நஃபில் நோன்பு நோற்ற பொறுமையுடன் இருந்தவர்களுக்கு சமமாகவார். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. காஃபிர்கள் அழிவார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக எவர் நிராகரித்து பிறரை அல்லாஹ்வின் பாதையிலிருந்து தடுத்தும் நேர்வழி தங்களுக்கு தெளிவான பிறகும் நம் தூதரை எதிர்த்து கொண்டும் இருக்கின்றனரோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு எவ்வித தீங்கும் செய்துவிட முடியாது, அன்றையும் அவருடைய செயல்களை அல்லாஹ் அவன் அழித்து விடுவான் என சூரா முஹம்மது அல் அல்லாஹ் கூறுகின்றார். எட்டாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மக்களின் கருமித்தனம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அறிந்து கொள்க, நீங்கள்தாம் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுமாறு அழைக்கப்படுகிறீர்கள், ஆனால் உங்களின் கஞ்சத்தனம் உடையோரும் இருக்கின்றார்கள். எவன் கஞ்சத்தனம் செய்கின்றானோ அவன் தன் ஆன்மாவுக்கே கஞ்சத்தனம் செய்கின்றான். அல்லாஹ் எவ்வித நோயுமற்றவன், அல்லாஹ் எந்தவித தேவையுமற்றவன், நீங்களோ தேவையுடையவர்களாக இருக்கின்றீர்கள் என அல்லாஹ் சூரா முஹம்மது அலி அல்லாஹ் கூறுகின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. கௌசர் தடாகம் என்பது என்ன? கௌசர் என்பது சுவனத்தின் ஒரு நீரோடையாகும். அதன் இரு கரைகளும் தங்கத்தாலானவையாகும். முத்து மற்றும் மாணிக்கத்தால் வடிந்தோடுகிறது. அதன் மண் கஸ்தூரியை விட மணமானது. அதன் தண்ணீர் தேனை விட மதுரமானது, பனியை விட வெண்மையானது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். மறுமையில் இந்த தடாகத்திலிருந்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தண்ணீர் எடுத்து கொடுப்பாங்க. யாருக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடச்சிச்சோ அவங்க எல்லாம் சுவனவாசி. அவங்களுக்கு அதுக்கப்புறம் தாகம் என்பது ஏற்படாது. நூல் திர்மிதி இப்னு உமரில் அறிவித்ததாக திர்மிதியில் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை தந்தல் புரிவானாக.
ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். பேரித்தம்பல சிகிச்சை. பிரசவத்திற்கு பிறகு பெண்களுக்கு பேரித்தம்பழத்தை உண்ண கொடுங்கள், உலர்ந்த பழமாக இருந்தாலும் சரியே. கருத்துரை: குழந்தை பிறந்ததும் பேரித்தம்பழம் சாப்பிடுவதால் பெண்களின் வயிற்றில் உள்ள கெட்ட உதிரம் வெளியேறி பலவீனம் நீங்குகிறது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவராவது சபைக்கு சென்றால் சலாம் கூறவும், வனம் விரும்பினால் சபையில் கலந்து கொள்ளவும், பிறகு சபையை விட்டு போகும்போது சலாம் கூறவும் என கூறினார்கள். அல்லாஹ் இந்த அளவை கேட்ட அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.